ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் சாலை விரிவாக்க பணிக்காக மரங்களை வெட்ட அதிகாரிகள் முயன்றபோது மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து விஜயவாடா தொகுதி MLA தனது சொந்த செலவில் 4 அரச மரங்களையும் வேரோடு அகற்றி மாற்று இடத்தில் நடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். ஆந்திர மாநிலம் விஜயவாடா மசூலிப்பட்டினம் இடையே உள்ள தேசிய நெடுஞ்சாலை விரிவுபடுத்தும் பணி 65 கிலோமீட்டர் அளவிற்கு நடந்து வருகிறது. இந்நிலையில் தடிகாடப்பா பாலத்தின் அருகே இருக்கும் 4 அரச மரங்களை அதிகாரிகள் வெட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இதை கவனித்த அந்த தொகுதி mla Prasad தனது சொந்த செலவில் மரங்களை வேரோடு அகற்றி மாற்று இடத்தில் நடுவதற்கு உடனிருந்து ஏற்பாடுகள் செய்தார். இந்த பணியில் ஆர்வத்துடன் உள்ளூர் மக்களும் இணைந்து செயல்பட்டனர். மரத்தை சுற்றி 4 அடி அகலம் 4 அடி ஆழத்திற்கு குழி தோண்டி வேர்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு மரத்தை கவனமாக கிரேன் மூலம் அகற்றினர். அவற்றை பெரிய லாரியில் ஏற்றி பந்தர் கால்வாய் பகுதியில் ஆழமாக குழி தோண்டி அதில் நட்டனர். இது குறித்து MLA Prasad கூறுகையில், இந்த மரங்களை நான் சிறுவயதிலிருந்து பார்த்து வருகிறேன். சாலை அகலப்பணிக்காக இவைகள் வெட்டப்படுகின்றன என்று நினைத்த போது மனது பொறுக்கவில்லை, வேதனையாக இருந்தது. ஆனால் அதிகாரிகளோ எந்தவிதமான சிந்தனையும் இன்றி மரங்களை வெட்டி விடுவார்கள். மாற்று வழி குறித்து சிந்திக்க மாட்டார்கள். அரச மரம், ஆலமரம், கனகமரம் உள்ளிட்ட மரங்கள் சிறிய அளவு வேர் நன்றாக இருந்தாலே எளிதாக வேர்பிடித்து முளைத்துவிடும். ஆகவே இனியாவது மரங்களை வெட்டும்போது அதிகாரிகள் யோசிக்க வேண்டும் என்றார். விஜயவாடா MLA-வின் இந்த செயல் தொகுதி மக்களையும் தாண்டி பரவலான பாராட்டுகளை பெற்றுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.